டாட்டா ஏஸில் வந்துட்டு 4 விதமான வண்டி வந்திருக்குது. அந்த 4 விதமான வண்டியில் பார்த்திங்கன்னா tata ace EV, அது வந்து எலக்ட்ரானிக், அதாவது கரண்டில் இயங்கக்கூடிய வண்டி. அதே இது டாடா ஏசி ஜிஎன்ஜி என்பது வந்து கேஸில் இயங்கக்கூடிய வண்டி, எல்லாத்துக்குமே தெரியும். அப்புறம் பெட்ரோல் ப்ளஸ் டீசல். டீசல் வந்து முடிசூடா மன்னன் தான், அவர் அடிச்சுக்கிற யாராலையும் முடியாது. டீசல் வண்டி tata ace gold டீசலை பற்றி பேசுகிறேன் நான். ஆனால் இங்கே இந்த வண்டிகளில் எந்த வண்டி நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், நம்மளுக்கு எந்த வண்டி செட் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கணும். அப்போ நம்ம என்ன தொழில் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம முதல்ல பிளான் பண்ணிக்கணும். அந்த தொழிலுக்கு அந்த டூல்ஸ் வாங்கினா தான் அந்த டூல்ஸ் வந்து சரியாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் ஒரு வடக்கடை போகிறீங்கன்னா அந்த வடக்கடைக்கு என்ன வேணும், அந்த அரிகரண்டி வேணும், அந்த வடைச்சட்டி வேணும் அப்படின்னு பிளான் பண்ணுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் நீங்கள் என்ன தொழில் பண்ண போகிறீங்க அப்படின்றத நீங்கள் ரைட் போட்டுக்குங்க. முதலாவது நான் வந்து ஒரு கேட்ரிங் தொழில், நான் வந்து வண்டியை கொண்டு போய் அங்கே நிப்பாட்டி நைட்டில் ஹோட்டல் நடத்திட்டு அப்படியே நைட்டு அடைச்சிட்டு அந்த வண்டியை கொண்டு வந்து என் வீட்டில் நிப்பாட்டிடுவேன் அப்படின்னா நீங்கள் ஈவியே எடுக்கலாம். மிக அற்புதமான வண்டி, அருமையான வண்டி, டாட்டாவின் நம்பிக்கை தரம் உள்ள வண்டி தான் அது. ஆனால் இன்னொரு விஷயம், ஈவியில் ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். ஈவிக்கு வந்து நீங்கள் வந்து பெட்ரோலோ டீசலோ எதுவுமே போட வேண்டியதில்லை, கரண்ட்டு மட்டும் தான் போடணும். ஆனால் 4 அல்லது 5 வருஷத்தில் ஒரு பெரிய செலவில் நீங்கள் வந்து பேட்ரி வந்து மாற்றணும். அப்படி நீங்கள் வந்து பேட்ரி மாற்ற தயாராக இருப்பீங்களான்னு பார்த்துங்க. ஏன்னா அந்த பேட்ரி குறைஞ்சது 1 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வரும். அதுக்கு நீங்கள் தயாரான்னு பார்த்துக்குங்க. அப்படின்னா நீங்கள் வந்து tata ace EV கரண்டில் இயங்கக்கூடிய வண்டியை இருந்து எடுத்துக்கலாம். இல்லைனா அதெல்லாம் சுத்தப்படாது, நீங்கள் அடுத்த ஜாப்புக்கு வாங்க அப்படின்னீங்கன்னா செகண்டு நம்ம வந்து டாடா ஏசி ஜிஎன்ஜி. ஜிஎன்ஜி பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஓவராலாக ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. அதாவது 1.5 டன் வரைய தான் ஏற்றலாம். ரெண்டாவது வந்து இந்த பாயிண்ட் டு பாயிண்ட் 400 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் போகிறோம் பார்த்திங்களா பைபாஸ்லேயே, அந்த மாதிரி விஷயங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். இங்கே மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா ஜிஎன்ஜி கேஸ் வந்து 4 பல்க் தான் இருக்குது. அதனால் பெரிய அளவுக்கு அந்த வண்டி எடுக்கலை. அதனால் வந்து நான் வந்து அந்த வண்டியோடைய முழுமையான பெஞ்சு மார்க் வந்து எனக்கு தெரியலை. தெரியாத ஒன்றை உங்கள்கிட்ட நான் வந்து சொல்லக்கூடாது, அது வந்து தப்பாக போயிடும். ஏன்னா என்னையும் நம்பி என் குரலையும் கேட்குறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கும் போது எவ்வளோ கஷ்டமான வேலை அப்படின்னும் போது நான் சரியாக பேசணும் இல்லையா? அப்படின்னும் போது டீசல் ப்ளஸ் பெட்ரோல். டீசல் வந்து மிக அருமையான வண்டி, முடிசூடாத மன்னன், அருமையான வண்டி. ஆனால் அந்த அருமையான வண்டியை நம்மளை எப்படி மாஸ்க் போட்டு கொடுமைப்படுத்துனாங்களோ அதே மாதிரி அந்த வண்டியில் மாஸ்க் போட்டு கொடுமைப்படுத்துகிறாங்க. ரெண்டாவது டஃப் ஆயில் வாங்கி ஊற்றணும். மூணாவது 7.5 லட்ச ரூபா ரேட்டு, அதோடைய ரேட்டு 7.5 லட்ச ரூபானா கிட்டத்தட்ட 2.5 லட்ச ரூபாய்க்கு நம்ம வட்டி கட்டணும், டஃப் ஆயில் வாங்கி ஊற்றணும். அது போக வந்துட்டு சைலன்சர் பார்த்திங்கன்னா வேலை வரவே வராது. அப்போ அந்த வண்டியை யார் எடுத்தால் செட் ஆகிருக்கும் அப்படின்னா அவங்களும் பாயிண்ட் டு பாயிண்ட்டு இப்படி வந்து சொகுசாக ஒரு நாகரிகமாக என்னை கேட்டிங்கன்னா இப்படி சொல்லிக்கலாம், ஒரு 35 வயசுக்கு மேலே உள்ளவங்க டீசல் வண்டி எடுக்கலாம் தைரியமாக.
எண்ணு எடுக்கக்கூடாது. ஏன்னா கண்டக முண்டக அடிச்சிங்கன்னா அது கண்டமாயிரும், சரிங்களா? அதே மாதிரி அந்த டீசல் வண்டியில் நீங்கள் வந்து மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சென்சாரு, இந்த புகை வடிகட்டின்னு சொல்லிட்டு நிறையா விஷயத்தை போட்டு குழப்பிட்டாங்க. சென்சார் வந்து பாதிப்பு இல்லை, சென்சார் வந்து பாஸ், அந்த வண்டியை காப்பாற்றுற ஒரு விஷயம். ஆனால் புகை வடிகட்டி தான் கஷ்டமான விஷயம், அதை நம்ம ஜீரணிக்கவே முடியல. காரணம் என்னென்னா அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ரொம்ப நெருக்கி இந்த மாதிரி ஆக்கிட்டாங்கன்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணால் போய் பாருங்கள், எதனால இந்த நல்லா இருந்த டாட்டா ஏஸை கெடுத்தானுங்க அப்படின்றதுக்கான வீடியோ. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெட்ரோல் வண்டி தான் இன்றைக்கி மாஸ் காட்டுது. ஆனால் அந்த பெட்ரோல் வண்டியை நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க. பெட்ரோல் வண்டி வந்து ஹை ஸ்பீடு இன்ஜின், ஆனால் நம்பி வாங்கணும். இதே ஒரு 35 வயசுக்கு மேலே நிதானமான மனிதர்கள் அருமையாக எக்ஸ்பீரியன்ஸோடு ஓட்டுனீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு லிட்டருக்கு வந்துட்டு 17 கிலோமீட்டர் வருதுன்னு இன்றைக்கி சத்தியம் பண்ணுறாரு என் நண்பன். கிட்டத்தட்ட வந்து வண்டி எடுத்து ஒரு வருஷம் 4 மாதம் ஆச்சு, சரிங்களா? ஆனால் நம்ம ஒரு நார்மலாக பேசிக்கிறோமே, ஒரு 15 கிலோமீட்டர் வந்து ஒரு லிட்டருக்கு வந்து எடுத்துடலாம் பெட்ரோல் வண்டியில். மாஸ்க் காட்டுற பிள்ளையெல்லாம் வண்டி எடுத்துச்சுன்னா 13 கிலோமீட்டர் தாண்டி போகவே போகாது. டர்ரு புருன்னு ஓட்டுனீங்கன்னா படம் ஓடாது. காரணம் என்னென்னா அது ஹை ஸ்பீடு இன்ஜின், சும்மா சீரும். வண்டியில் வந்து ஒரு உதறல் கிதறலாம் இருக்காது, கார் மாதிரி சவுண்டு கேட்கும். நீங்கள் டீசல் வண்டி ஓட்டிக்கு இருக்கிறவங்க அந்த வண்டியை போய் ஓட்டுனீங்கன்னா என்ன வண்டி இன்ஜின் ரேஸில் ஓடுது அப்படின்னுவீங்க. காரணம் என்னென்னா அது ஒரு செகண்டுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மொட்டையாகவே சொல்கிறேன் 30 சுற்று சுற்றிரும். இந்த டீசல் வண்டி வந்து ஒரு செகண்டுக்கு 24 சுற்று தான் சுற்றும். அந்த பெட்ரோல் வண்டி வந்து ஏன் ஸ்பீடான இன்ஜினாக தயாரிச்சிருக்காங்க அப்படின்னா அதோடைய ஃபயரிங் தம்மு வந்து கம்மியாக இருக்கும். அதனால தான் அதை வந்து ஒரு ஸ்பீடான இன்ஜினாக வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5 கீர் வண்டி வந்து போட்டிருக்காங்க. ஆனால் அந்த 5 கீர் வண்டி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத அளவுக்கு எடுக்காதீங்க. காரணம் என்னென்னா அந்த 5 கீரை சரியாக யூஸ் பண்ணணும். இப்படி தான் EX அப்படின்ற வண்டி வந்து 2011 அந்த காலகட்டத்தில் வந்துச்சு. ஆனால் அதை ஃபெயிலியர்னு சொல்லிட்டாங்க. காரணம் என்னென்னா அந்த 5வது கீர் வந்ததுனால தான். அந்த 5வது கீருடைய மதிப்பு என்ன, அது எதுக்கு அப்படி போட்டாங்க இன்ஜினியர்கள் வந்து ஏன் அந்த 5வது ஒரு கீரை வந்து வச்சாங்க டாடா ஏஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரிங் ரோட்டில் டாப் அண்ட் டாப் போடும்போது அந்த 5வது வந்து எக்ஸ்ட்ரா டாப். அது அப்படி எக்ஸ்ட்ரா டாப் போடும்போது இன்ஜின் வந்து மெதுவாக சுழலும், வீல் வந்து கொஞ்சம் வேகமாக சுழலும். அப்படி சுழலும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து மைலேஜ் கிடைக்கும். அதாவது ஹை ஸ்பீடில் இருக்கும்போது டாப் அண்ட் டாப்பை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மைலேஜ் கிடைக்கும். அதை சரியாக யூஸ் பண்ணாமல் நீங்கள் சிட்டி லோக்கலுக்குள்ளே இந்த உருட்டுற இடத்துலலாம் வந்து டாப் அண்ட் டாப் ஏற்றினீங்கன்னா வண்டியில் தம்மு இருக்காது. தம்மு இல்லாதனால வண்டி இன்ஜின் சரியில்லை அப்படின்னு கணக்கை முடிச்சு விட்ருவீங்க. அதான் வந்து அந்த புரிதல் இருந்தால் மட்டும் 5 கீர் உள்ள வண்டி எடுங்க, இல்லாட்டி 4 கீரை போதுங்கன்னு சொல்லி விட்ருங்க, சரிங்களா? அதனால் 5 கீருக்கும் 4 கீருக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்லிட்டேன். இதுதான் வந்து அந்த வண்டியோட இது. அதாவது 4 கீருன்றது வந்து அந்த லாஸ்ட்டு வேகம் வந்து அந்த இன்ஜின்லேருந்து டைரெக்டாக வந்து வீலுக்கு போகும், அதான் வந்து டாப் கீர்.
ஆனால் அந்த டாப் அண்ட் டாப் அஞ்சாவது கீர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது எப்படின்னா இன்ஜினுடைய வேகத்தை விட அதிகமாக சுற்ற வைக்கும். அப்படி சுற்ற வைக்கும் போது உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னு அந்த இன்ஜினியரோட கண்டுபிடிப்பு. அது வந்து அந்த 2013 அந்த காலகட்டத்தில் வந்து இஎக்ஸ் வந்து ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது காரணம் என்னென்னா அதை சரியாக எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த ரெப்ரசன்டேட்டிவ் வந்து அந்த வண்டிகளை விற்கலை. அதனால் இது தெரியலை. அதனால் லோக்கல்லேயே 10 அடியிலே வந்து டாப்பை ஏற்றி விட்டுட்டு வண்டி இழுக்கலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து அந்த அஞ்சாவது கீர் வந்து ஃபெயிலியர் கிடையாது, பாஸ் தான். புரிஞ்சு நீங்கள் ஓட்டுனீங்கன்னா மாசு, புரியாமல் ஓட்டுனீங்கன்னா நீங்கள் பீஸ்.